ஹாய்ங்க, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாரம்பரிய அரிசியை நம்ம எப்படி குக் பண்ணணும் அப்படின்னும், சாப்பாடு வடிக்கவே தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸுங்க, எப்படி சாதத்தை வடிக்கணும் அப்படின்றதையும், ஒரு சிம்பிளான கோவக்காவோட கிரேவியும் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பாரம்பரிய அரிசி இன்றைக்கி நான் 2 அரிசி எடுத்திருக்கேன். கருப்பு கவுனி அரிசி, கைக்குத்தல் அரிசி. இந்த ரெண்டையுமே நைட்டு ஒரு 3 அல்லது 4 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். நம்மளுக்கு எவ்வளோ அரிசி வேணுமோ அதை நான் 2 அரிசி எடுத்திருக்கேன்றதுனால ரெண்டையுமே அந்த மாதிரி ஊற வச்சுட்டேன். தேங்காய், இந்த கிரேவிக்கு தேங்காய் தேவை. நான் வந்து ஃப்ரோசன் கோகோனட் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ஃப்ரீசரில் இருந்தது ரூம் டெம்பரேச்சர் வரட்டும் அப்படின்ட்டு வெளியில் வச்சுருக்கேன். ஃப்ரெஷ் கோகோனட் தான் வாங்கிட்டு இருந்தேன். பட் இப்போ ரொம்ப கெட்டு போய் வேஸ்ட் ஆயிடுது. ஸோ அதனால தான் ஃப்ரோசன் வாங்கியிருக்கேன் இந்த டைம் மட்டும். கோவக்காவை மேலே அண்ட் கீழே கட் பண்ணிவிட்டு ஒரு கோவக்காவை 2ஆக கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம இந்த கிரேவியில் போடுறப்ப டேஸ்ட் வந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிரேவி நம்ம ரெடி பண்ண முன்னாடி நம்ம ரைஸ் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ரைஸ் பண்ணுறதுக்கு உண்டான தண்ணியோட அளவு நிஜமாகவே சொல்லணும் அப்படின்னா தண்ணியோட அளவு என்ன அப்படின்னு எனக்குமே தெரியாதுங்க. நான் எப்படி பார்ப்பேன் அப்படின்னா, இப்போ வந்து 3 அரிசி எடுத்திருக்கேன் இல்லையா, ஸோ அதனால் 3 கப்பில் ஒரு 3/4 வாசி அந்த பாத்திரத்தில் தண்ணி வச்சுருவேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து வடிக்க கற்றுக்கிட்டப்ப என்ன பண்ணேன் அப்படின்னா, நிறைய தண்ணி வச்சுருவேன். ஸோ நம்ம அரிசி போட்டப்போ அந்த தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கீழே பொங்கும். அப்போ அந்த எக்ஸ்ட்ரா தண்ணி எல்லாமே கரண்டி வச்சு ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுருவேன். சம்டைம்ஸ் வந்து தண்ணி பத்தாமையும் போகும். அப்போ அடி பிடிக்கிற மாதிரி ஸ்டேஜ் எல்லாம் ஆகும். அப்போ என்ன பண்ணுவேன்னா, நான் எடுத்து வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அது சூடாக தான் இருக்கும். அந்த தண்ணியை அப்படியே அந்த ரைஸ்குள்ளே ஊற்றிடுவேன். நான் அப்படியெல்லாம் குக் பண்ணி பழகி தான் இப்போ வந்து ஓரளவு குத்து மதிப்பாக தப்பு இல்லாமல் அடி பிடிக்காமல் நான் வந்து சமைக்கிறேன் அந்த ரைஸ் எல்லாமேவும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் அப்படின்றதுனால பயப்படவே தேவையில்லைங்க. கொஞ்சம் அரிசியை போட்டு நீங்கள் சூப்பராக வடிச்சே சாப்பிட்றலாம். இப்போ வந்து நான் 3 இதில் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். ஸோ இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பாத்திரத்தை எல்லாமே வந்து மேலே வச்சுக்கலாம். என்கிட்ட நிறைய பேர் கேட்ட கொஸ்டின், நீங்கள் வந்து ஃப்ரை பண்ண ஆயிலை என்ன பண்ணுவீங்க அப்படின்ட்டு. காலையில் பூரி தான் பண்ணோம். ஸோ அந்த ஆயிலை வந்து நான் தூக்கி தாங்க போடுவேன், வச்சு யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் பயங்கர மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஆயில் வந்து இங்கே கொஞ்சம் காஸ்ட்லி தான். நம்ம கொஞ்சம் பார்த்து பார்த்து தானே வாங்குகிறோம். அந்த மாதிரி ஆயிலாம் கொஞ்சம் காஸ்ட்லி தான். தூக்கி போகிறப்ப மனசு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். இது கம்மியான ஆயில் அப்படின்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சம்டைம் நிறைய ஆயிலெலாம் ஊற்றி ஃப்ரை பண்ணுவேன். இந்த அதிரசம் அதெல்லாம் போட்டேன் அப்படின்னா அப்போல்லாம் நிறைய ஆயிலை த்ரோ பண்ணுறப்ப அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, 3 நாளைக்கு அந்த ஆயிலை தனியாக எடுத்து வச்சுருவேன். அது வந்து ஒரு மாதிரி கலர் மாறும் இல்லையா, ஏன்னா நான் அயன் பேனில் தான் சம்டைம் ஃப்ரை பண்ணுவேன். அப்படி கலர் மாறுறப்ப ஓகே கெட்டு போயிடுச்சு அப்படின்னு நினச்சி நான் தூக்கி போட்டு என் மனசை நானே சமாதானப்படுத்திப்பேன். எங்கள் வீட்டில் வந்து 3 பேர் இருக்கோம் இல்லையா, ஒவ்வொரு ஆளும் எவ்வளோ சாப்பிடுவாங்க, சாரி 4 பேர் இருக்கோம் இல்லையா, ஒவ்வொரு ஆளும் எவ்வளோ சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அளவு தெரியும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு கிளாஸ் வச்சுருக்கேன் நான். அந்த கிளாஸில் தான் நான் ரைஸ் எப்பயுமே ஊற வைப்பேன். இப்போ தண்ணி லைட்டாக கொதித்த உடனேயே நம்ம ஆல்ரெடி ஊற வச்சோம் இல்லையா அந்த ட்ரெடிஷ்னல் ரைஸு, அதோட எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்கும் நம்ம ஊற வச்ச தண்ணி, அதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிருங்க. அந்த ரைஸை மட்டும் கொதிக்கிற தண்ணிக்குள்ளே எடுத்து போட்டுருங்க.
நான் வந்து முன்னாடி நாள் நைட்டு வந்து ஊற வச்சு 2-3 டைம் கழுவி இருப்போம் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் இந்த மாதிரி எடுத்து வைக்க மாட்டேன். இப்போ காலையில் ஊறின தண்ணியை மட்டும்தான் அந்த மாதிரி எடுத்து வைப்பேன். இந்த மாதிரி எடுத்து வைக்கிற தண்ணி, அப்புறம் வடித்து எக்ஸ்ட்ரா ஆகிற தண்ணி, அது எல்லாத்தையுமே என் பொண்ணுங்க 2 பேருமே ஹேர் வாஷ் பண்ணுவாங்க. இந்த ரைஸ் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணோம் அப்படின்னா ஹேர் அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து இது எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சிட்ருக்கேன். இப்போ வந்து நல்லா 3 அரிசியுமே உள்ளே போட்டு முடிச்சுட்டு ஒரு கரண்டி வச்சு அந்த ரைஸை வந்து ஒரு டைம் நல்லா கிண்டி விட்ருங்க. ஏன்னா அந்த அரிசி எல்லாமே அடியில் ஒட்டிக்குங்க. சம்டைம் அடி எல்லாமே பிடிச்சிரும். ஸோ அதனால நீங்கள் ஒரே ஒரு டைம் மட்டும் கிண்டி விட்டுக்கோங்க. ரைஸில் நான் உப்பு போடவே இல்லை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த தண்ணியை வைக்கிறீங்க இல்லையா, அப்போயே வந்து உப்பு போட்டுக்கோங்க. அது கொதிச்சு எல்லாமே கரைஞ்சிரும். நான் எப்பயுமே உப்பு போட மாட்டேன் ரைஸில் மட்டும். ஸோ அதனால தான் நான் உப்பு போடாமல் குக் பண்ணுறேன். இப்போ வந்து ரைஸ் வெந்துருச்சா இல்லையா அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா சீக்கிரமாகவே வெந்துருங்க, வெள்ளை சாதம் இல்லையா, அது ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். கொஞ்சம் ரைஸை எடுத்து ஒரு 2-3 பருக்கியை கையில் வச்சு நல்லா அமுத்தி பாருங்கள். அப்படி அமுத்தி பார்க்குறப்ப நல்லா நசுங்கும். நல்லா நசுங்குச்சு அப்படின்னா அது குக் ஆயிருச்சு. அது நல்லா நசுங்கலை, லைட்டாக தான் நசுங்குது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி அப்படி இருந்தது அப்படின்னா அது சரியாக குக் ஆகலை. இப்போ வந்து பிளாக் ரைஸும் நம்ம ஒயிட் ரைஸும் நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ நான் ப்ரௌன் ரைஸ் குக் ஆயிருச்சா இல்லையா அப்படின்ட்டு நான் செக் பண்ணுறேன். ப்ரௌன் ரைஸை எடுத்து அமுத்தி பார்க்குறப்ப அது நல்லா நசுங்குதுங்க, பட் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அது இன்னும் கொஞ்சம் நேரம் குக் ஆகட்டும். இப்போ நம்ம வடிக்கணும். வடிக்கிறதுக்கு ஒரு மெயினான ஒரு இதுங்க, எப்பயுமே வடிக்கிறதுக்கு மேலே போடுவோம் இல்லையா தட்டு, குழியான தட்டு தாங்க எடுக்கணும். ஃப்ளாட்டாக சரிசமமாக இருக்கிற மாதிரி தட்டு எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பாத்திரத்தில் க்ளோஸ் பண்ணி இப்படி சாய்ச்சி தானே நம்ம வச்சு வடிக்கணும். சாய்க்கிறப்ப அந்த ஃப்ளாட்டான தட்டு அப்படியே வழுக்கி அந்த தண்ணி எல்லாமே நம்ம கையில் பட்டுரும். ஸோ ரொம்ப காயமாயிரும். அதனால் எப்பயுமே நீங்கள் பண்ணும்போது இந்த மாதிரி குழியான தட்டு போட்டு நீங்கள் வடிச்சிங்க அப்படின்னா வடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம்லாம் நான் அந்த மாதிரி பண்ணுறப்ப நான் ஃப்ளாட்டான தட்டு போட்டு பண்ணி என் கையெல்லாம் தண்ணியாகி ரொம்ப இதாலாம் ஆயிருக்கு, சூடான தண்ணியெல்லாம் பட்டு. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் மாறினேன் இந்த மாதிரி தட்டு போட்டு. ஏன்னா நம்ம ஒரு டைம் மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னா அடுத்தடுத்து அதை எப்படி மாற்றலாம் அப்படின்ட்டு தான் நம்ம பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி பண்ணி நம்மளாம் கற்றுக்கிட்டு தான் இந்த தட்டுக்கு பதிலாக இதை போடலாம் அப்படின்ட்டு. எப்பயுமே வந்து உங்களுக்கு கருப்பு கவுனி அரிசி அப்படின்றது ரொம்ப ஃபாஸ்ட்டாக குக் ஆயிரும். ஆனால் அதே அளவுக்கு நீங்கள் வந்து இந்த ரெட் ரைஸ், மாப்பிள்ளை சம்பா, காட்டியானம், பூங்கார் அந்த ரைஸ் எல்லாம் இதே மாதிரி குக் ஆகுமா அப்படின்னா இல்லைங்க. இதெல்லாம் குக் ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ப்ரௌன் ரைஸை விடவே அது குக்காக பயங்கர லேட்டாக தான் ஆகும். இங்கே வந்து எலக்ட்ரிக் ஸ்டவ்வு, அதனால ஓகே ஓரளவு பரவாயில்லாமல் சீக்கிரம் குக் ஆகுது. இந்தியாவில் கேஸ் அடுப்பு அப்படின்னா ரொம்ப லேட் ஆகும், ரொம்ப நேரம் ஆகும் குக் ஆகிறதுக்கு. இங்கே இந்த அடுப்பு அப்படின்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாக தான் குக் ஆகுது. நம்ம பிளாக் ரைஸ் வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்கும், கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் மற்ற ரைஸு அந்த பாரம்பரிய அரிசி எல்லாமே வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கியாக இருக்காது, பொல பொலன்னு உதிரி உதிரியாக நம்மளோட வெள்ளை சாதம் மாதிரியே இருக்கும். உதிரி உதிரியாக மட்டும்தாங்க அந்த மாதிரி இருக்கும். பட் டேஸ்ட்டு எல்லாமே வெள்ளை சாதத்துக்கு வேறு, அந்த பாரம்பரிய அரிசிக்கு டேஸ்ட்டு அப்படின்றது வேறு தான். இப்போ வந்து நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம். அரை பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரை தக்காளி அதையும் பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, 3 முந்திரி பருப்பு, 1 டீஸ்பூன் கசகசா, அரை டீஸ்பூன் ஜீரகம். அது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கணும். இந்த இது வந்து டக்குன்னு கரிஞ்சிரும். ஸோ அதனால கொஞ்சம் நம்ம பார்த்து வறுக்கணும். அந்த ஃப்ளேம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது வந்து தீஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கிரேவி வந்து ஒரு மாதிரி கசப்படுத்துரும், கலர் மாதிரி நல்லாவே இருக்காது. அதை நல்லா வறுத்ததுக்கப்புறம் 1/4 கப்பு துருவின தேங்காய் அதையும் உள்ளே போட்டு கொஞ்சம் நேரம் வதக்குங்க. அது ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும், அந்தளவு நம்ம வதக்குனா போதும். அது நல்லா வதக்குனதுக்கப்புறம் அது வந்து இப்போ ஆறட்டும். இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக வந்து மிக்சியில் அரைக்கணும். ஸோ ஆற வச்சிடலாம். இப்போ வந்து கோவக்காவை வந்து நம்ம சாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி எடுக்க போகிறோம். இது இப்படி இதில் வேக வைக்கிறது தான். நம்ம கிரேவியில் போட்டு ரொம்ப நேரம் வேக வைக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாதுங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை மேலே வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. என்கிட்ட வந்து இந்த ஆயில் கண்டெய்னரில் இருக்க ஆயில் வந்து காலி ஆயிடுச்சு. ஸோ அதனால் அதை வந்து சுடு தண்ணி உடனே போட்டு வச்சுருவேன். அப்படி நம்ம சுடு தண்ணி உடனே போட்டோம் அப்படின்னா அதை வாஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் பீனட் ஆயில் அப்படின்னு நினச்சிட்டு நல்லெண்ணெயை ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இருக்கும்போது தான் பார்த்தேன் அது வந்து நல்லெண்ணெய். ஏன்னா யூஸ்வலாகவே வந்து இந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணுற ஐட்டத்துக்கெல்லாம் வந்து பீனட் ஆயில் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயில் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி கசப்பெடுக்க ஆரம்பிச்சிரும். பட் அப்படி நினச்சிட்டு தான் இருந்தேன். ஆனால் கசப்பெல்லாம் எடுக்கலைங்க, நல்லா தான் இருந்தது. கோவக்காயில் வந்து கொஞ்சம் லைட் லைட்டாக தண்ணி அம்சம் இருக்கும். ஸோ அதனால் அதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சாலோ ஃப்ரை பண்ணி எடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த தண்ணி வந்து ரொம்ப தெரிச்சிரும் கையிலலாம். நான் வந்து காலையிலேயே இப்போ வாஷ் பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னா அது வந்து தண்ணியெலாம் ரொம்ப இருக்காதுங்க. கட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா, நான் இப்போ தானே வாஷ் பண்ணி கட் பண்ணேன். ஸோ அதனால தான் அதில் வந்து தண்ணி அம்சம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இது ஓரளவு கோல்டன் ப்ரௌனாக வர்ற வரையிலும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணுங்க, வதக்கி எடுத்துக்கணும். நான் வந்து மொத மொத இங்கே வடிக்க கற்றுக்கிட்டது அப்படின்னா இங்கே ஒரு ஃப்ரெண்டோட அம்மா தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க டெலிவரிக்கு வந்திருந்தாங்க. ஸோ வந்து எனக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து எனக்கு படிப்படியாக ஒவ்வொன்றையும் அவ்வளோ அழகாக மெதுவாக சொல்லி கொடுத்தாங்க. நான் அவங்கக்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன். இப்போ நான் வந்து நிறைய பேருக்கு சொல்லிகிட்ருக்கேன் எப்படி வடிக்கணும் அப்படின்னு. வடித்து சாப்பிட்றது அவ்வளோ நல்லதுங்க. சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா சுகர் நல்லா கம்மியாயிரும். சுகர் வர முன்னாடி இதை சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சுகரை தடுக்கலாம். ஏன்னா யூஸ்வலாகவே பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இருக்குது, ஜெனட்டிக்ஸாக வந்துடும் அப்படிங்கிறாங்க. ஸோ வர முன்னாடியே நம்ம கொஞ்சம் அந்த ஃபுட் ஐட்டம்லாம் பார்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா இதை வராமல் தடுக்கலாம். ஏன்னா சுகர் வந்தது அப்படின்னா அதோட அக்கா தங்கச்சி ஒவ்வொன்றையாக கூட்டிகிட்டு வந்துடும். ஏன்னா ஏஜ் ஆகிட்டே இருக்கு இல்லையா? ஸோ நம்ம ஹெல்த்தை நம்ம தான் பார்த்துக்கணும். நான் வடித்து சாப்பிட்றது நல்லது இவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாது. பட் நம்ம வடித்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கிட்டது தான் இது எல்லாத்தையுமேவும். நாங்கள் மொத மொத சாப்பிட்டது வந்து மில்லட்ஸ் தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு டாக்டர் வந்து நிறைய யூடியூப்பில் சொன்னாங்க, கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டா எவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் தான் கருப்பு கவுனி அரிசி சாப்பிட ஆரம்பித்தோம். அது ரொம்ப பிடிச்சி போயிருச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பாரம்பரிய அரிசியாக நாங்கள் சாப்பிட ஆரம்பித்தது அந்த டாக்டரால் தான் சொல்லணும். அவருக்கு தான் ரொம்ப thanks சொல்லணுங்க. ஏன்னா கருப்பு கவுனி அரிசி அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
எங்களுக்கு வந்து கிடைக்கவே இல்லை இங்கே. நான் அமேசானில் தான் ஆர்டர் பண்ணுவேன். பயங்கர காஸ்ட்லியாக இருக்கும். பட் காஸ்ட்லினாலும் உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கி சாப்பிட ஆரம்பித்தோம். இப்போ தான் இந்தியன் ஸ்டோர் எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் அவைலபிளாக இருக்குது இந்த பாரம்பரிய அரிசியெல்லாம். முன்னாடி ஒரு 8 வருஷம் அப்போல்லாம் வந்து ரொம்பலாம் அவைலபிளாலாம் இல்லைங்க. எல்லா இடத்துலையெல்லாம் டக்குன்னு கிடைக்காது. ரொம்ப சிரமப்பட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நிறைய காசு கொடுத்து தான் வாங்கி சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தது. இப்போ இதெல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம வந்து மிக்சியில் இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து சாட்டர்டேவோட ரொட்டீன் தான். நான், ஹஸ்பண்ட், என்னோட சின்ன பொண்ணு 3 பேர் தான் வீட்டில் இருக்கோம். பெரிய பாப்பாவுக்கு வந்து ஒரு எக்ஸாம் நடந்துட்டுருக்கு ஸ்கூலில். ஸோ அதுக்கு தான் காலையிலே போய் ட்ராப் பண்ணிட்டோம். ரொம்ப சீக்கிரமாகவே கிளம்பி போயாச்சு. ஹஸ்பண்டும் என்னோட சின்ன பொண்ணும் என்னோட பெரிய பொண்ணை பிக்கப் பண்ணுறதுக்காக தான் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. இப்போ நம்ம கிரேவி பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை மேலே வச்சு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை அதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதுக்கப்புறம் நான் கொஞ்சம் உப்பு, இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்ச தக்காளி அதையும் போட்டு அது கொஞ்சம் நல்லா குழைவு ஆற வரையிலும் நம்ம கொஞ்சம் வதக்கணும். இந்த கிரேவி தோசைக்கும் ரைஸுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் ஊற்றுற தண்ணி மட்டும் நம்ம கொஞ்சம் பாத்தி ஊற்றிக்கணும். ஏன்னா கம்மியாக ஊற்றிட்டோம் அப்படின்னா அது கூட்டு மாதிரி ஆயிரும். நல்லா தான் இருக்கும் கூட்டு மாதிரி ஆனாலுமே, ஆனால் நம்ம குழம்பு மாதிரி தானே பண்ணியிருப்போம். ஸோ பத்தாம ஆயிரும். அதனால் தண்ணி மட்டும் கொஞ்சம் பார்த்து ஊற்றிக்கணும். நான் எப்பயுமே இந்த தண்ணி ஊற்றுறதுல மிஸ்டேக் பண்ணிடுவேன். கம்மியாக ஊற்றி கூட்டு மாதிரி வந்துடும், பத்தாம ஆயிரும். இன்றைக்கி தான் கொஞ்சம் கரெக்டாக அளவாக ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை எல்லாத்தையுமே போட்டு இதை ஃபுல்லாக நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியுமே இதில் நம்ம ஊற்றிக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை ஃபுல்லாக ஊற்றிருங்க. இப்போ வந்து கோவக்காவை நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதில் நல்லா குக் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே இதில் மறுபடியும் போட்டு நம்ம குக் பண்ணணும் அப்படி அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் போட்டதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் பிரியும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர், 1 டீஸ்பூன் ஃபுல்லாக வந்து மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் அதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து இது கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம கோவக்காய் வந்து ஆட் பண்ணணும். இது கொஞ்ச நேரம் லைட்டாக விட்டோம் அப்படின்னா அது நல்லா கொதிச்சிரும். அந்த ஸ்கூலில் வைக்கிற எக்ஸாமுக்கு வந்து போகிறதுக்கு மனசே இல்லை என் பொண்ணுக்கு. ஃப்ரெண்டோட அம்மா தான் சொன்னாங்க இந்த மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. லாஸ்ட் மினிட்ல தான் வந்து பே பண்ணோம். 2 நாள் தான் லீவு, 2 நாளுமே காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணுமா அப்படின்னு ஒரே புலம்பல் தான். நான் சொன்னேன் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக போய் எழுதிட்டு வா பாப்பா அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம கோவக்காவை உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அது வந்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்ச உடனே நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு வந்து இந்த எக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டோம், அந்த எக்கை அவிச்சோ இல்லைன்னா ஆம்லேட் மாதிரி போட்டு தொட்டு சாப்பிட்டோம் ரைஸோட வச்சுனாலும் சூப்பராக தாங்க இருக்கும். இது வந்து நல்லா பிரிஞ்சிருச்சு எண்ணெய். ஸோ நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இன்றைக்கி வந்து எக்கு நான் சாப்பிட மாட்டேன், ஏன்னா சாட்டர்டே அப்படின்றதுனால. ஸோ இந்த கிரேவி மட்டும்தான், காய் சைட் டிஷ் மாதிரி எதுவும் எல்லாருமே வேணான்ட்டாங்க. அதனால தான் எந்த காயுமே நான் பண்ணலை. பாப்பாவுமே எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. எப்படி எழுதுன பாப்பா எக்ஸாம்னே, சூப்பராக எழுதுனேம்மா அப்படின்னா மார்க்கையுமே சொல்லிட்டாங்களாம் உடனே. உன் ப்ராக்டிஸே பண்ணல, பட் இருந்தாலும் நல்ல மார்க் அப்படின்றது கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்தது. ஏன்னா நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதானங்க தெரியும். பண்ண முன்னாடியே ஒரே புலம்பலுங்க. காலையிலேயும் எப்படி எழுதுவேன்னு தெரில, எப்படி பண்ணுவேன்னு தெரில, புலம்பிக்கிட்டே தான் போனான். நான் சொன்னேன், பயப்படாமல் போய் பண்ணு, நாங்கள் பேரண்ட்ஸ் நாங்களே ஒன்றுமே சொல்ல, நீ ஏன் இவ்வளோ பயப்படுற அப்படின்னு சொல்லி தான் நான் காலையிலேயே அனுப்புனேன். என் ஹஸ்பண்ட்க்கு வந்து கொஞ்சம் டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றது ரொம்பலாம் பிடிக்காது. ஸோ அவங்களுக்கு தரையில் சம்மணம் போட்டு உட்காந்து சாப்பிட்றது தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் இன்றைக்கி நாங்கள் கீழேயே உட்காந்து சாப்பிட்டாச்சு. கண்டிப்பாக இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறுபடியும் இன்னொரு லாங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.